போராடி சோர்ந்து விட்டோம்! பிணைய கைதிகளின் குடும்பத்தினர் வேதனை! காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த எதிர்ப்பு. காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தினால் ஹமாஸ் பிடியில் கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என அவர்களது குடும்பத்தினர் வேதனை தெரிவித்துள்ளனர். கைதிகளை விரைந்து விடுவிக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி டெல் அவிவில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. தற்பொழுது ஹமாஸ் பிடியில் இருநூற்றி இருபத்தி ஒன்பது கைதிகள் இருப்பதாக சொல்லப்படும் நிலையில் அவர்களது குடும்பத்தினர் ஒருங்கிணைந்து பிணைய கைதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பத்தினர் கூட்டமைப்பு என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேலன் ஆகியோரை சந்திக்க வந்தனர். ஆனால் சந்திக்க முடியவில்லை. இதனையடுத்து ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அவர்கள், நாங்கள் போராடி போராடி சோர்ந்து விட்டோம். எங்கள் அன்புக்குரியவர்களை காப்பாற்றுவதற்கான நேரம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பிரதமரையும் பாதுகாப்புத்துறை அமைச்சரையும் சனிக்கிழமை சந்திக்க முயன்றோம். நீங்கள் இப்படி தாக்குதலை தீவிரப்படுத்தினால் கைதிகளின் உயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடாதா என்று அவர்களை நேரில் பார்த்து கேட்க வந்தோம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே கைதிகளின் குடும்பத்தினரை ஞாயிற்றுக்கிழமை சந்திக்க உள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கேலன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிகரித்த அழுத்தத்தால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கைதிகளின் குடும்பத்தினரை சனிக்கிழமை மாலை சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.